ரோஜா செடியில் பூக்களும் இலையும் நல்லா பெருசாக வளர்கிறதுக்கு உண்டான இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நர்சரியில் நம்ம பார்த்தா ஒரே ஒரு கிளை தான் வந்திருக்கும். ஆனால் பூக்கள் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதில் இலையும் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குங்க. வீட்லேயும் இந்த மாதிரி எப்படி வளர்க்கலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ என்னுடைய நீங்கள் அந்த ரோஜா தொட்டி நீங்கள் பார்க்குறப்பயே தெரியும், நிறைய பட்ஸு விட்டுருக்கோம். பூக்களும் அவ்வளோ பெருசாக இருக்கும், இலையும் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கும். இன்றைக்கி என்ன பொருளை வச்சு இந்த மாதிரி உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. எப்பயும் நர்சரியில் வந்து கெமிக்கல் உரம் கொடுத்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வளர்த்தி அதை விற்கிறதுக்கு பார்ப்பாங்க. இன்றைக்கி அதுக்கு மாற்றாக நம்ம இயற்கையாக எப்படி இந்த மாதிரி வளர வைக்கலாங்கிறத பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் மங்கையர் சங்கத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வீட்டிலையே, அதாவது தரைதளத்தில் எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரியே நீங்கள் மாடி தோட்டத்தில் எப்படி இந்த ரோஜா செடியை நல்லா ஹெல்த்தியாக வளர்க்கலாங்கிறதான் சொல்ல போகிறேங்க. அதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து நீங்கள் மண் தொட்டி தான் பெஸ்ட்டுங்க. ஏன்னா ரோஜா செடி வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. மற்ற எல்லா செடியுமே வளர்க்கலாம். ஆனால் ரோஜா செடிக்கு மண் தொட்டி தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா பிளாஸ்டிக்கெல்லாம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து அந்த வெயிலில் வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகி மண் வந்து எப்பயும் ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த வேரெல்லாம் வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருங்க. ஷெட்டு போட்டிருந்தாலும் போடலைனாலும் நீங்கள் சிமெண்ட் தொட்டி இல்லைன்னா மண் தொட்டி நீங்கள் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி அந்த ஒரு ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு உண்டான பொருள் இதுதாங்க, சோத்து கத்தாழை. நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும், இல்லை அக்கம் பக்கத்தில் கூட இருக்குங்க. இன்றைக்கி நான் வச்சிருக்கிற தொட்டிக்கு ரெண்டு நல்லா ஹெல்த்தியான வளர்ந்த சோத்து கத்தாழை எடுத்துருக்கிறேங்க. இது வந்து நீங்கள் உரமாக கொடுத்துட்டு வரப்ப, அதாவது 15 நாளைக்கு ஒரு தடவை இதை வந்து நீங்கள் உரமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பூக்கள் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குங்க. இலையெல்லாம் நல்லா க்ரீனிஷாக நல்லா பெருசு பெருசாக இருக்கும். நம்மளுக்கு அந்த செடியை பார்க்குறப்பயே அவ்வளோ ஆசையாக இருக்கும். எனக்கெல்லாம் அந்த ரோஜா செடி எப்பயும் பார்க்குறப்ப அந்த அதை ரசிக்கிறத விட அந்த பூக்களை பறிக்கிறதுக்கு தான் தோணும். ஏன்னா அவ்வளோ பெருசாக வளரும். இன்றைக்கி எங்கள் வீட்டு செடியை நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதோட வேற எந்த பொருளும் வேண்டாம், வெறும் சோத்து கத்தாழை நீங்கள் வச்சிருக்கிற செடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க அளவு. இதை நல்லா அரைச்சிட்டு இதை தண்ணியில் நல்லா டைல்யூட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியில் டைல்யூட் பண்ணிக்கலாம். நான் வச்சிருக்கிற தொட்டிக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் தண்ணியை வந்து கலந்துருக்கிறேங்க. வீடியோ கேமராவை நான் மாற்றி வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி கொஞ்சமாக நம்ம அந்த வேரை சுற்றி மட்டும் விட்டால் போதுங்க, ரொம்ப கொடுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. எனக்கு ஏற்கனவே காலையில் மழை வந்திருக்கிறதுனால அதில் ஈரப்பதம் இருக்குது. நான் கொஞ்சமாக அந்த வேரை சுற்றி மட்டும் கொடுக்குறேங்க. இப்போ ஒரு மக்கு நான் எடுத்தேன்னா 4 தொட்டிக்கு கொடுத்துருவேன். இப்போ இந்த அளவுக்கு கொடுத்தா போதும் நம்மளுக்கு. இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இலையும் சரி பூக்களும் சரி அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்குங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை கட்டாயமாக கொடுங்க. பூக்களோட வளர்ச்சி நீங்களே பார்ப்பீங்க, அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்கும்.
நம்மளுக்கு அந்த இலை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக பச்சை கலராக வருங்க. நம்மளுக்கு பார்க்குறப்பயே தெரியும். பூக்களைனா கூட உங்கள் வீட்டில் வந்து இந்த ஒரு உரத்தை கொடுத்துட்டீங்கன்னா பூக்களும் சரி, அந்த செடியோட வளர்ச்சியும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்தளவுக்கு வளரும். இதெல்லாம் ரேரான ரோஸுங்க. இது பாருங்க, இதை நான் வாங்கி வச்சு இப்போ வளர்த்துறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் தான் ஆயிருக்குது. இந்த கலர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுலேயே பாருங்க பட்ஸ் எவ்வளோ பிடிச்சிருக்குதுன்னு. சும்மா இப்போ வாங்கி 20 நாள்லயே எனக்கு பாருங்க செடி நீங்கள் க்ரோத்து பார்ப்பீங்க. இது வந்து நான் பன்னீர் ரோஸ் ஏற்கனவே நான் வச்சதை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்போ எல்லா தொட்டிக்குமே நான் விடுறேங்க. கிட்டத்தட்ட இந்த பன்னீர் ரோஸ் வச்சுமே 3-4 நாள் ஆயிடுச்சு. இந்த உரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. இன்னும் வர்ற வாரத்தில் வந்து நான் என்னென்ன உரம் கொடுக்குறேன், இயற்கையாக நம்ம எப்படி கொடுத்து ரோஜா செடியை வளர்த்தலாங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிவாக போடுறேங்க. இந்த பதிவை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு நாள் அறுவடை. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு சேவ் பட்டனை தட்டிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நாள் தருவடையே இந்த அளவுக்கு இருக்குதுங்க. நம்மளுக்கு பூக்கள் நீங்கள் பார்க்குறப்பயே தெரியும். இதே மாதிரி நீங்கள் உரம் கொடுத்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வளர்த்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு செடி வந்து அவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாக வளர்த்தலாங்க. அதுக்கு மண் தொட்டி, மண் கலவை, இப்போ நான் சொல்கிற மாதிரி இயற்கை உரம் மூணுமே நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா.